இன்று மே 16 எழுத்தாளர் அனுராதா ரமணன் நினைவு நாள். இவர் 1947இல் தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூரில் பிறந்தவர். ஒரு ஓவியக் கலைஞராக தனது பணியை தொடங்கிய அனுராதா தொடக்கத்தில் முக்கியமான இதழ்களில் வேலை தேடி முயற்சித்தார். ஆனால் அவரது முயற்சிகள் பலனளிக்கவில்லை. பின் மங்கை இதழாசிரியர் அனுராதாவின் படைப்புகள் நன்றாக இருப்பதை அறிந்து அவரை பணியில் சேர்த்து கொண்டனர். 1977இல் மங்கை இதழ் மூலமாக தனது எழுத்துலக பணியை தொடங்கினார் அனுராதா. இலக்கிய பணி மட்டுமின்றி விவாகரத்து கோரும் தம்பதியருக்கு சேர்ந்து வாழ ஆலோசனை வழங்கும் பணியிலும் ஈடுபட்டிருந்தார். 30 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 800 புதினங்களும் 1230 சிறுகதைகளும் எழுதியுள்ளார். அவரது கதைகள் பெரும்பாலும் குடும்பத்தையும் அன்றாட நிகழ்வுகளையும் மையமாக கொண்டிருந்தன. ஆனந்த விகடனில் வெளியான அவரது சிறுகதை சிறை சிறந்த சிறுகதைக்கான தங்கப்பதக்கம் வென்றது. இச்சிறுகதை அதே பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டது. கூட்டுப்புழுக்கள், மலரின் பயணம், ஒரு வீடு இருவாசல் ஆகிய புதினங்களும் தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் திரைப்படமாக எடுக்கப்பட்டன. அவற்றுள் கே. பாலச்சந்தர் இயக்கிய ஒரு வீடு இருவாசல் திரைப்படம் பிற சமூக சிக்கல்கள் மீதான சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருதினை 1991இல் பெற்றது. இவரது கதையை கொண்டு 1988இல் வெளியான ஒக்கபாரிய கதா என்ற தெலுங்கு திரைப்படம் 5 நந்தி விருதுகளை வென்றது. மேலும் அவரது கதைகள் அர்ச்சனை பூக்கள், பாசம், கனா கண்டேன் தோழி போன்ற இவரது பல கதைகள் தொலைக்காட்சி தொடர்களாகவும் எடுக்கப்பட்டுள்ளன. மே 16, 2010இல் தனது 62 வயதில் இவர் மரணமடைந்தார்.